ஓ, சவுண்ட் இல்லை. ஹாய். இருட்டுக்குள்ளே பார்த்து. ஹாய் ஹாய். எங்கள் ஊரில் இன்னைக்கு மழை பெஞ்சிச்சு. நல்லா கூலிங்காக இருக்குது இன்னைக்கு ஏரியாவே. மழை பெஞ்சனால நல்லா கூலிங்காக இருக்குது. பார்த்துக்கணும், சுற்றி சுற்றி பார்த்துக்கணும். இருட்டு நேரமாக இருக்குல்ல. இன்னைக்கு வெளியில் வந்தாச்சு. அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிரிக்கெட் ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போனோம். வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தேன். இல்லைன்னா இவ்வளோ நேரத்துக்குலாம் எல்லோரும் தூங்கியிருப்போம். சரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் லைவ் போடலான்ட்டு வந்தாச்சு. ஹாய் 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 சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா மோனி, ஒரு லைக் போட்டலாம். How are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அங்கே போய் உட்காரலாம், அங்கே சேர் இருக்குது, உட்காரலாம். ஆனால் அந்த டிவி சவுண்ட் வந்து கேட்கும். ஹாய், ஒரு லைக் போட்டுருங்க. லைவுக்கு புதுசாக வரவங்க, சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்கப்பா. இன்றைக்கி பரவாயில்ல, வெயில் அடித்த அடிக்கு இன்றைக்கி காலையில் ஏகப்பட்ட வெயில். லைவ்லேயே சொல்லியிருப்பேன், பயங்கர வெயில் அடிச்சிச்சு. 1 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பரவாயில்லாத மழை. நல்லா இப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஏரியாவே, நல்லா கூலிங்காக இருக்குது. Your name? என்னோடய நேம் நேசமணி. வந்து இப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஏரியாவே, நல்லா இருந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சிச்சா? Name good. Hi hi. எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன்ப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். What ஜாபா? ஜாப் பண்ணுற அளவுக்குலாம் நான் இன்னும் பெரிய ஆள் ஆகலைப்பா. இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். எந்த ஊர்? திருநெல்வேலி.
ஹாய் கதிர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தாச்சா? இவ்வளோ நேரத்துக்குலாம் நாங்கள் எல்லாருமே ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இவ்வளோ நேரத்துக்குலாம் எல்லாருமே அரை தூக்கம் தூங்கி சில நாள்லாம் வந்து படுத்துருவோம் வேலைக்கு, தோட்டத்து வேலைக்கு. What job, what ஜாப்னு கேட்டிருக்காங்களா? ஹாய் அக்கா. எந்த ஊர் அக்கா? அதான் சொன்னனே, திருநெல்வேலி. திருநெல்வேலி. கதிர் என்னப்பா கேட்டிருக்கீங்க? What job அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, புரியலையே. ஹாய் ஹாய், எல்லாருக்குமே ஹாய்ப்பா. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நான் வந்து சாதத்தில் வந்து தயிர் ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கேன், போய் சாப்பிட்ணும். வந்து அதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஆல்ரெடி இன்றைக்கி மழை பெஞ்சனால கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. ஹாய் அக்கா, லைக் பண்ணி விட்டேன், மீண்டும் சந்திப்போம் அக்கா. ஓகே ஓகே ஓகே, ஒர்க் இருந்தால் பாருங்கள். என்ன ஸ்பெஷல் அக்கா? அதான் சொன்னனே, சாதத்தில் வந்து தயிர் ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு ஊறுகாய் இருக்குது, அதை தான் இன்றைக்கி சாப்பிட, உண்மைக்குமே சத்தியமாக அதான் நான் சாப்பிட போகிறேன். என்ன வேலை செய்கிறீங்க என்று கேட்டேன். கதீரா, நீங்கள் ரெகுலராக வரவங்களா? என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன். நான் தோட்டத்து வேலை செய்கிறேன்ப்பா. நீங்கள் ரெகுலராக வர்றவங்க தானே கதீர்? ரெகுலராக ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நேசமணி லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே மோனி, லைக் போட்டு விட்டியா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. அந்த வெளிச்சத்தில் இருக்கும்போது நல்லா இருந்துச்சு ஃபேஸு. இங்கிட்டு இருட்டில் வந்து சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடவே போகிறேன். என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் தோட்டத்து வேலை, பகலில் வந்து தோட்டத்தில் வேலை பார்ப்பேன். அந்த வேலை தான் என்னோடய ஒர்க்கே. கிரிக்கெட் கிரிக்கெட் ஓடுது, சவுண்டு கேட்குது, இருங்க ஒரு நிமிஷம்.
ஓகே, கிரிக்கெட் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நான் அதனால் இங்கேயே வெளிச்சத்துக்கே வந்துட்டேன். விவசாயி என்று சொல்லுங்கள். ஆமாண்ணா ஆமாண்ணா, அதே வேலை தாண்ணா. Hi, like like, okay okay okay. Like லைக்னு எல்லாருமே சொல்கிறீங்க, ஆனால் ஒரு லைக் தானே விழுந்திருக்கு. அதுக்குத்தான் பெருமை சிஸ்டர். ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். சிஸ்டர் இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். குக்கிங் கவிதா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சமையல்? இன்னைக்கு வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, மதியம் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து இது தக்காளி சாதம் செஞ்சேன். அந்த வந்து நான் தனியாக தான் சாதம் வடித்து கிண்டுவேன். அதில் வந்து சாதம் இருந்துச்சு. அதை வந்து இப்போ தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்காக ஊற்றி வச்சுருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணுக்கா. இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தேன் கொஞ்சம். போயிட்டு இப்போ தான் வந்தேன். சரி, இவ்வளோ டயத்தில் கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இன்னும் சாப்பிடல. இந்த லைவ் முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிட்ணும். எந்த ஊர்? திருநெல்வேலி. எங்கள் ஊரில் மழை பெய்யலை தஞ்சாவூர். ஆமாம் ஆமாம், அம்மாட்ட கேட்டேன். அம்மாட்ட மழை பேஞ்ச உடனே அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். தஞ்சாவூரில் மழையே இல்லை, வெயில் மண்டையை பொளக்குது. நாங்கள் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். தஞ்சாவூரில் மழை இல்லை அம்மா சொன்னாங்க. நான் உடனே இங்கே மழை பெஞ்சு முடித்தோடனே அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். இங்கெல்லாம் மழை பெய்யலை, இங்கே வெயில் தான் அடிச்சிட்ருக்கு அப்படின்னாங்க. இங்கே இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லாத மழை லைட்டாக தூரியிருந்தா ஓகே அக்கா ஓகே. வெயில் தான் ஜாஸ்தி. ஆமாம் ஆமாம். Good night good night. Okay okay, good நைட்ப்பா. Hi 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 friends. ஹாய்மா, how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். மதுரையிலையும் மழையா? Very happy to see your long time. எதுக்கு உங்களுக்கு இத்தனை nine? King of comedy. Hi hi hi. எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன்ப்பா. என்ன ஹாய்? கொஞ்சம் தமிழ்லேயே எனக்கு கமெண்ட் சொல்லுங்கப்பா. நான் அப்புறம் டக் டக்குன்னு பதில் சொல்லிடுவேன்.
Car your remember மீயா? சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும்ப்பா. எனக்கு இந்த இங்கிலீஷில் அந்த பெரிய கமாண்ட் வருதுல, அதை படிக்கிறதுக்குள்ளேயுமே அடுத்த கமாண்டுக்கு பதில் சொல்கிறது தோணலை. எனக்கு கொஞ்சம் தமிழ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக தமிழில் சொல்லுங்கப்பா. எனக்கு இந்த மாதிரி தான் நேற்று கொஞ்சம் அந்த கமாண்டு படிக்கிறதுக்குள்ளேயும். மன்மதராசா இன்று வரலையா சிஸ்டர்? வரலை வரலை வரலை. நம்பர் என்ன? சோப்பா, பேடு கமெண்ட் பண்ணாதீங்கப்பா. நான் ஒரு கிராமத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து ஒரு எதையாவது சாதிச்சிடலாமான்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பேடு கமெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலனா தள்ளி விட்டுட்டு போயிருங்க. Okay okay okay. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா உங்கள் சொந்த ஊருக்கா? சொந்த ஊருக்கா? என்னோடய சொந்த ஊர் தஞ்சாவூர்ப்பா. என்னோடய சொந்த ஊர் தஞ்சாவூர். நான் மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊர் திருநெல்வேலி. கிங் ஆஃப் காமெடி, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? மேலே ஒரு நண்பர் வந்து கமாண்ட் கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு. அது கார் your சம்மரா? சாரி சாரி, எந்த கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லலைன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு மேலே தான் ஒரு. ஹாய் அக்கா, hi hi hi. Bad boy, hi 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 hi. King of comedy, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு என்னை பார்க்கல உங்களுக்கு அப்படி தெரியுதா? உங்களுக்கு 999 எதுக்கு போடுறீங்கன்னு எனக்கு தெரியலை. சரி, அவ்வளோதான், உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஓகே, நானுமே லைவை கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன். ஹாய் சொல்லியிருக்கீங்க. Bad boy hi hi. Sivakumar hi hi.
5301 ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா. எல்லா உறவுக்குமே ஹாய், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாய். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன டிஃபன்? டிஃபன்லாம் இல்லை, வெறும் சாதம் தான். சாதத்தில் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். போய் தண்ணி போட்டு. நீங்கள் ஒரு விவசாயி என்று தெரிகிறதாமா சொல்லுங்க சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, சாப்பிடல, இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும். திருநெல்வேலி அக்கா. ஆமாம்மா, திருநெல்வேலி. அருமை அருமை. ஓகே, ரொம்ப நன்றி. புரியலை கதிர், நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்கள் ஒரு விவசாயி என்று தைரியமாக சொல்லுங்க. ஆமாம் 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 ஆமாம், நான் ஒரு விவசாயி தான். நான் ஒரு கஷ்டப்படுற பொண்ணு தான். அதற்காக தான் நான் வந்து இந்த கிங் ஆஃப் காமெடி எப்படிலாம் வந்து மெசேஜ் பண்ணுறாங்கன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படி பேசுகிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் உள்ள வரும்பொழுது நல்லா பேசுகிறாங்க. அப்புறம் எப்படி பேசுகிறாங்க பாருங்கள். இது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களை வந்து இந்த மாதிரி வார்த்தையில் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். என்னை பார்க்கல அப்படி உங்களுக்கு தெரியுதா? Okay Nesamani, good night. Okay okay Moni Moni okay. ரொம்ப ஓவர்ப்பா. சாரி எல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. இந்த வார்த்தைலாம் சொல்லிட்டு சாரியே சொல்லிடாதீங்க. நேசமணி என்னோட வீடியோ பாத்தியா? லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு. ஆ okay okay okay. அண்டா அண்டா என்ன என்ன பார்க்கல எப்படி அண்டான்னு தெரியுது. ஹாய்ங்க, good night. Okay okay okay. எல்லாமே சொல்கிறதெல்லாம் சொல்லிடுவீங்க, பேசுகிறதெல்லாம் பேசிடுவீங்க. ஆனால் வந்து சாரி மட்டும் லாஸ்ட்டாக சொல்லிடுவீங்கப்பா. எல்லாமே சரியாயிரும். Okay okay. Bad boy என்ன அண்டான்னு சொல்லியிருக்கீங்க, புரியலை. நீங்கள் அடுத்தவங்கள பேசுனீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க பொம்பளைங்களை வந்து பேசுறதுக்கு 4 பேர் இருப்பாங்க. கடவுள் வந்து அப்படி கொடுப்பாரு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பேசுங்க. அது லேடிஸாக வந்து ஜென்ஸானு எனக்கு தெரியலை. உன்னை இரு ஹைடு பண்ணிடுறேன். கிங் ஆஃப் காமெடி உங்கள்கிட்டலாம் பேசி சில பேர் தெரியாமல் பேசுவாங்க. சில பேர் வீடியோ லைவில் வந்து என்ட்ரன்ஸ்குள்ளே வர்றதுக்குள்ளேயுமே ஏதாவது தெரியாமல் கூட அவங்க பேசுவாங்க. அதை வந்து ஹைடு எங்கே இருக்குது? வர ஹைடு இவ ஆ ஓகே, அவங்க சேனலை ஹைடு பண்ணியாச்சு. ஏன் நம்ம வந்து ஹாய் ஈஸ்வரா, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய்.
கிங்காங் கிங்காங் என்னப்பா இப்படி? அதான் அதான் அண்டாங்கிறாங்க. கிங்காங் தானே அவங்க? அது மாதிரி த்ரீ அவங்க பேர் ஏதோ போட்டுருந்துச்சே, காணுமே அவங்கள. எப்படி பேசுகிறாங்க பாருங்க, அக்கான்றாங்க, எப்படி இருக்கீங்கன்னு நல்லா கேட்குறாங்க. ஆனால் லாஸ்ட்டாக அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு எவ்வளோ தன்மையாக வந்து பதில் சொல்கிறோம், அதுக்கப்புறம் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இப்படி தான் பேசுவாங்க. ஹலோ ஹலோ ராஜ், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் தோட்டத்து வேலை பார்க்குறேன்ப்பா. விவசாயி கொஞ்சம் மரியாதை தாங்கப்பா. அதெல்லாம் இந்த காலத்தில் எதிர்பார்க்க முடியாதுண்ணா. ஹாய் ஹாய் ஈஸ்வர், தோட்ட வேலை விவசாய வேலை பார்க்குறேன்ப்பா நான். இந்த காலத்தில் யாரையுமே எதுவுமே எதிர்பார்க்கவே முடியாது. ஹாய், எந்த ஊர் அக்கா உங்களுக்கு? நான் திருநெல்வேலி ஈஸ்வர், நான் திருநெல்வேலி. எவ்வளோ பேரோ லைக் போட்டேன். அன்புடன் இனிய இரவு வணக்கம். நான் கதிரவன். ஓகே ஓகே, கவிதைகள் கதிரவன். ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக லைவ் போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட்டுருங்க. ஒன்றாம் தூத்துக்குடி அக்கா. ஓகே ஓகே ஈஸ்வர், தூத்துக்குடியா? ஓகேப்பா ஓகே. புதுசாக ஈஸ்வர், கவிதை கதிரவன் எல்லாம் புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து உலகத்திலே மிகப்பெரிய வேலை வந்து விவசாய வேலை, அந்த மாதிரி உள்ள வீடியோஸ் தான் என்னோட இதில் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மணி எத்தனை ஆகுது? மணி 9:30 மணி ஆகிடுச்சு. நானும் நின்றுக்கிட்டே இருக்கேன் வெளிச்சத்தில். அங்கிட்டு போனால் அங்கே உட்காந்தனா தெரியாது. ஒரு கல் இருக்குது, அதில் வந்து உட்காந்தோம்னா வந்து ஃபேஸ் வந்து தெரியாது. இது வந்து வெளியில் சைடில் வந்து வெளிச்சத்தில் நிற்கிறேன். நாங்கள் வீட்டுக்குள்ளே டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, கிரிக்கெட் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் அங்கே செல்லில் சவுண்டு கேட்கறதுக்காக வெளியில் வந்துட்டேன்.
Okay okay. கதிரை காணும், போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. சரி, எல்லாருமே இது தூங்குற டைம். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். வணக்கம் சகோதரி சரவணன் விவசாயி, வேலூர் மாவட்டம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே நீங்கள் இந்த லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரவணன் விவசாயி, வேலூர் விவசாயின்னு சொல்லி எனக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான் லைவில். Hello, hi sister, hi hi star. என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடல.
முடிஞ்சோடனே சொல்லுங்க, சரியாதான்.
அக்கா very good. Okay okay work.
போதுங்க, அது மாதிரி போதுங்க.
வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். நாலாவது லைக் சகோதரி. Okay okay okay. எனக்கு வந்து 100 எம்பிக்கு வந்து மெசேஜ் வந்துட்டு நான் வந்து கவனிக்கவே இல்லை. நானும் செல்லை போட்டுட்டு ஒர்க் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே பாய் சொல்லிக்கிறேன். அக்கா what
ஆமா.
My name?
அது ஸ்கேன் பண்றது.
அதான் ஹலோ ஸ்டார் சொன்னனே, ஹலோ ஸ்டார் தானே? ஹாய் ஹாய் ஹாய்ப்பா. ராஜனா? ஜான்சி ராஜனா? ஹாய் அக்கா, I am Priya, my sister. அம்மா ஹாய் ஹாய் அண்ணா. இவ்வளோ பெரிய மெசேஜ் எனக்கு பொன் ராஜி பொன்ராஜா அண்ணா. எனக்கு நல்ல நாளே கமாண்ட் வந்து இங்கிலீஷில் ரொம்ப படிக்க தெரியாதுண்ணா. இவ்வளோ பெரிய லாங் மெசேஜாக போட்டிருக்கீங்க. நல்லா சாப்பிட்டா. இவ்வளோ பெரிய மெசேஜ் நான் படிக்கிறதுக்குள்ளேயுமே எனக்கு வந்து லைவ் கட் ஆயிரும், அந்த அளவுக்கு இருக்குண்ணா. ஹாய், சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடவே நான் போகிறேன். கலர் தான் கம்மி. கலர் கம்மின்னா புரியலை. கலர் அடிக்குதா? ஹாய்க்கா, hi hi hi. How are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மேலே வந்து ராஜின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, பெருசாக லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். அவங்க கமாண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியுதுப்பா. சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் நல்லா அழகா அழகு அக்கா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Hi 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 hi, I am here. எந்த ஊர்? உங்கள் வேலை எப்படி போகுது? நல்லா போகுது. வீடியோ நல்லா தான் இருக்குது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே, நானும் சாப்பிட போகிறேன். இந்த சவுண்டை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகேப்பா, பாய் பாய். எனக்கு வந்து நான் கொஞ்சம் நேரம் பேசலான்னு பார்த்தேன். நான் எனக்கு நெட்டு காலி ஆகிடுச்சு, சுத்தமாக காலி ஆகிடுச்சு. 10 எம்பிக்கு வந்துட்டு, 100 எம்பிலேருந்து டக் டக்குன்னு 10 எம்பி வந்துட்டு. கண்டிப்பாக நாளைக்கு லைவ் பார்க்கலாம். நாளைக்கு காலையில் லைவில் வருவேன். கரெக்டாக 9லேருந்து 10 மணிக்குள்ளே லைவில் வருவேன். தோட்டத்து வேலை பார்த்துட்டு நான் லைவில் வருவேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே லைவில் வாங்க. அக்கா, நான் ஸ்ரீலங்கா தான் நலம். நீங்கள் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? எனக்கு இந்தியா ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே ஓகேப்பா. நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கேன். தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இருக்கேன். Hello hello. Bye sister Kathir. Okay okay பாய்ப்பா. நானும் கட் பண்ணிட்டேன். எனக்கு அந்த 10 எம்பிக்கு மெசேஜ் வந்துட்டு நான் கட் பண்ணிட்டு பார்த்துக்கிறேன். இவ்வளோ பேர் இருக்கையில் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே நன்றி. இவ்வளோ நேரம் எனக்கு கமெண்ட் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Hi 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 Arulraj. Okay, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாளைக்கு லைவில் வரேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நான் காலைல முடியலனாலும் நைட்டு நான் இவ்வளோ டயத்துக்கு லைவில் வரேன். ஓகே, எல்லாருக்குமே பாய் சொல்லிக்கிறேன். சரி, எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் நான் வீடு பெருக்கி விட்டு எல்லாத்தையும் பாயெல்லாம் விரித்து கொடுக்கணும். ஓகேப்பா, பாய்ப்பா. நான் என் ஃபேமிலியும் பார்த்துட்டு வரேன். எல்லாம் டிவி போட்டு 2 பேர் தூங்குறாங்க. Okay okay bye. Okay, எல்லாருக்குமே பாய். குட் நைட். நான் கட் பண்ணிக்கிறேன்.